இந்த தமிழ்நாட்டை அப்படியே ஒரு பாம்பு மாதிரி வாயை திறந்துகிட்டு வருது பாரதிய ஜனதாங்கிற கட்சி. அதுக்கு பின்னால இருக்க ஒரு பெரிய இன்னொரு பெரிய பாம்பு குகை, அதுக்கு பேரு ஆர் எஸ் எஸ். இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் விழுங்க திட்டமிடுகிற மாநிலங்களில் தமிழ்நாடு முதன்மையானது. ஏன்னா அவங்களால இதுவரைக்கும் கிட்ட வர முடியல. அந்த ஆபத்தை நம்ம எதிர்க்க வேண்டி இருக்கு. அதிமுக என்கிற ஒரு கட்சி இன்னைக்கு என்ன ஆகுது, இல்லாம போகுது அப்படின்னு நம்ம கவலைப்படுறோம். அவங்க கை கட்டி நிக்கிறாங்க. அமித்ஷான்னு ஒருத்தர் வராரு, அவர் யாரு? குஜராத் படுகொலைகள்ல அவருடைய பங்கு என்னன்னு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் வழக்கு நடந்திருக்கு. அவ்வளவு படுகொலைகளை நிகழ்த்துவதில் புகழ் பெற்றவராக அவரோட பேரு பல பத்திரிகைகள்ல இடம்பெற்றது. கலவரங்களை நடத்துவதற்கு திட்டமிடுவதுதான் அவங்களோட வேலை. அவங்க இன்னைக்கு எதுக்கு தமிழ்நாட்டை சுற்றி கொண்டிருக்கிறார்கள்? நம்ம யோசிக்க வேண்டாமா? நம்ம ஊருக்கு யார் வர்றாங்க, யார் சுத்தி வராங்க? திடீர்னு சொல்றாங்களே, ஏமா புள்ள பிடிக்கிற கூட்டம் வருது, பிள்ளைங்களை பத்திரமா வச்சுக்கங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.